வணக்கம் நண்பர்களே, welcome to thinking for exams. இந்த சேனல் எதுக்கானதுன்னா, நம்ம ப்ரைவேட் எக்ஸாமு, கவர்மெண்ட் எக்ஸாமு, வேறு சென்ட்ரல் கவர்மெண்ட் அதில் உள்ள எக்ஸாமுக்கெல்லாம் நமக்கு Notification, அதுக்கடுத்து இன்ஃபர்மேஷன்லாம் இதில் அப்டேட் பண்ணுவோம். இதில் என்னென்னா மேக்ஸுக்கான கொஸ்டின்ஸும் வந்து நம்ம இதில் குயிஸ் மாதிரி போட்டிருக்கோம், அதில் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா Intelligence Bureau. அது எதுனா மினிஸ்டர் ஆஃப் ஹோம் அஃபேர்ஸ் கீழே வருது. அதில் என்ன என்ன இது கொடுத்துருக்காங்கன்னா மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃப் அந்த எக்ஸாம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்க்கான ரெக்யர்மெண்ட் வந்திருக்கு. இந்த இதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இது ஸ்டேட்லேயும் எவ்வளோ எவ்வளோ வேகன்சி வந்திருக்குன்னு பார்த்துருக்காங்க. அகர்டால அந்த அன்ரிசர்வ் ரெண்டு, ஓபிசி நான் கிரிமினலுக்கு இல்லை, எஸ்சிக்கு ஒன்று, எஸ்டிக்கு ஒன்று, இடபிள்யூஎஸ் ஒன்று, மொத்தம் ஆறு. அதே மாதிரி நம்ம இதில் சென்னையும் இருக்குது நாலு, ஒன்று, அஞ்சு. இதே மாதிரி நம்ம உங்களுக்கு நம்ம எங்கே வேணுமோ அதில் நம்ம பார்த்துட்டு ரெக்யர்மெண்ட் பார்த்துக்கலாம். இதில் முக்கியமான என்னெல்லாம் டிஸ்கிரிப்ஷன் என்னென்னா, இதுக்கு இது பாருங்கள். கிளாசிஃபிகேஷன் இது என்னென்னா general central service, group C, non gazetted, non ministerial post. இதில் பே ஸ்கேல் வந்து லெவல் ஒன்று எயிட்டீன் தௌசண்ட்லேருந்து fifty six thousand nine hundred வரைக்கும் இருக்குது. இதில் என்னென்னா பே ஸ்கேலில் வந்து அலவன்ஸ் வந்து ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் பேசிக் பே இருக்குது. அந்த கவர்மெண்ட் அலவன்ஸ் தாண்டி எக்ஸ்ட்ரா ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் அவைலபிள் இருக்குது. அதுக்கப்புறம் இந்த காம்பன்சேஷன் ஆஃப் இந்த நம்ம லீவ் போடுறதுக்கு ஒரு காம்பன்சேஷன் ஒர்க்கு எக்ஸ்ட்ரா ஒர்க் பண்ணியிருப்போம்ல, அதுக்கு ஒரு முப்பது நாள் அந்த மாதிரி போட்டிருக்காங்க. எசென்ஷியல் Qualification, இதோட Qualification என்ன Matriculation ஆர் ஈக்குவலன்ட், Matriculation இல்லாட்டி ஐடிஐ அந்த மாதிரி படிச்சிருக்கணும். அதுக்கடுத்து நம்ம வந்து இந்த ஸ்டேட்டில் தான் இருக்கோங்கிறதுக்காக ஒரு டொமிசைல் சர்டிஃபிகேட் ஒன்று உண்டு. அது எல்லாமே எப்போக்கெல்லாம் வாங்கியிருக்கிறோம்னா ஃபோர்டீன் டுவெல் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்க்குலாம் வாங்கியிருக்கணும். ஏஜ் ஏஜ் வந்து என்னென்னா பதினெட்டுலேருந்து இருபத்தஞ்சி வயசுக்குள்ளே இருக்கணும். இந்த டேட்டுக்குள்ளே அது இருக்குது. இதுக்கு Age Relaxation உண்டு. இந்த எஸ்சி எஸ்டி கேட்டகரிக்கு அஞ்சு வருஷமும் ஓபிசிக்கு மூணு வருஷமும் உண்டு. அடுத்து நம்ம நம்ம டிபார்ட்மெண்ட் கேண்டிடேட்ஸ் இருக்காங்கல்ல, யாருக்குமே ஒர்க் பண்ணியிருப்பாங்க அந்த சைடில், அவங்களுக்கு வந்து ஒரு நாற்பது வருஷம் அந்த மாதிரி வரைக்கும் இருக்குது. அது இதில் கீழே உங்களுக்கு எந்த இது இருக்கோ பாருங்கள். வேகன்சிஸ் வந்து அது அவங்க அடிஷன் பண்ணுவாங்க, கம்மி பண்ணிக்கணும், அந்த மாதிரி இருக்குது. வேறு முக்கியமான என்ன இப்போ இதுலலாம் டிசபிலிட்டிஸ் போட்டிருக்கு. இப்போ இந்த scheme of the exam exam என்னென்னா மொத்தம் வந்து ரெண்டு டைப்பாக இருக்குது, டயர் ஒன், டயர் டூவில். டயர் ஒன்ல என்னென்னா ஆன்லைன் எக்ஸாம், இது வந்து எம்சிக்யூவில் இருக்குது. அதில் நாலு பார்ட்டாக பிரிச்சிருக்கானுங்க. ஃபஸ்ட்டு பார்ட் ஜென்ரல் அவேர்னஸ், அதில் வந்து நாற்பது மார்க்கு, குவான்டிடேட்டிவ்ல வந்து இருபது mark, numerical slash analytical slash logic அந்த ரீசனிங் இருக்குல்ல அதுக்கு ஒரு இருபது, இங்கிலீஷ் லாங்குவேஜுக்கு ஒரு இருபது, மொத்தம் ஹண்ட்ரட் மார்க் வந்து டைம் வந்து ஒன் ஹவர். இதில் வந்து நெகட்டிவ் மார்க் உண்டு. நெகட்டிவ் மார்க் வந்து ஒன் பை ஃபோர் போகும். இதில் வந்து நம்ம நெக்ஸ்ட்டு இதில் பாஸ் பண்ணிட்டோம்னா நெக்ஸ்ட் வந்து டயர் டூ. டயர் டூவில் என்னென்னா டயர் டூவில் வந்து descriptive type on English language and comprehension. இதில் என்னென்னா பேசிக்காக இங்கிலீஷ் லாங்குவேஜ், ஒக்காபுலரி, கிராமரு, அடுத்து சென்டென்ஸ் ஆஃப் ஸ்ட்ரக்சர் அந்த மாதிரி போட்டு இருக்கும். இது வந்து ஃபிஃப்டி மார்க்ஸு ஒன் ஹவரில். இதில் வந்து குவாலிஃபைங் மார்க் குவாலிஃபைங் வந்து டுவெண்ட்டி மார்க்ஸ் எடுத்தால் குவாலிஃபைங். இதில் சென்டர் வந்து எக்ஸாம் சென்டர் இப்போ ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் எங்கே சென்டர் இருக்குன்னு இதில் உள்ள நோட் பண்ணிக்கோங்க. தென் செலெக்ஷன் கேண்டிடேட்ஸ் வந்து என்னென்னா நெகட்டிவ் மார்க்கிங் உண்டு. இதில் வந்து நமக்கு கட் ஆஃப் எப்படி போட்டிருக்காங்கன்னா அன்ரிசர்வ்க்கு முப்பது, ஓபிசிக்கு இருபத்தெட்டு, எஸ்சி எஸ்டிக்கு இருபத்தஞ்சி, எக்கனாமிக் வீக்கர் செக்ஷன் முப்பது, அந்த மாதிரி இதில் போட்டிருக்காங்க. இதில் வந்து டயர் டூக்கு போகிறதுனா இப்போ நமக்கு டோட்டல் வேகன்சிலேருந்து ஒரு டென் டைம்ஸ் வந்து அதிகமாக எடுப்பாங்க. அந்த நம்மளோட இது கட் ஆஃபோடையும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருந்தால் தான் நமக்கு வந்து சேஃப் ஜோனாக இருக்கும். இப்போ நமக்கு ஒரு டை கேஸ் ஆயிடுச்சுன்னா என்னென்னா நமக்கு வந்து டேட் ஆஃப் பர்த் பார்ப்பாங்க. அதுலேயும் நமக்கு டை ஆயிடுச்சுன்னா நமக்கு வந்து அல்பபெட்ஸ் ஏரியா இருக்குல்ல, அதில் அது மூலமாக பார்ப்பாங்க. வேறு ஸ்க்ரைபுக்கு வந்து அவங்களுக்கு ஒரு காம்பன்சேட் டைம் உண்டு. அடுத்து அவங்களோட Qualification என்னென்னா அவங்களும் வந்து நம்ம கொண்டு போகிற ஸ்க்ரைப் வந்து அவங்களும் Matriculation அதுக்கு மேலே படிச்சிருக்க கூடாது, அந்த மாதிரிலாம் உண்டு. இம்பார்ட்டன்ட் டேட்ஸ் மொத்தமாக இதோட அப்ளிகேஷன் எப்போ ஓப்பன் ஆகுதுன்னா அதான் registration twenty two eleven twenty ten five start ஆகுது. இதோட க்ளோசிங் டேட் எப்போன்னா fourteen twelve twenty twenty five. நம்ம லாஸ்ட் டேட் இதில் எல்லாத்தையும் அப்ளை பண்ணி முடிச்சதுக்கடுத்து பே பேமெண்ட்டுக்கு வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. Sixteen twelve twenty twenty five வரைக்கும் பேமெண்ட் பண்ணிக்கலாம். இதில் முக்கியமாக ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷன் எப்படின்னா நம்ம என்னெல்லாம் வச்சுருக்கணுங்கிறது, வேலியோட இமெயில் ஐடி, மொபைல் நம்பரு, ஒரு ஸ்கேன்டு காப்பி, ரீசன்ட் பாஸ்போர்ட்ஸ் இது வந்து ஒரு ரெண்டு மூணுலாம் வச்சுருக்கலாம் கையில் கொண்டு போகிறதுக்கு. இதில் வந்து hundred to two hundred K B, வேறு அது பன்னெண்டு வாரத்துக்கு முன்னாடி உள்ளே எடுத்த ஃபோட்டோவாக இருக்கணும். சிக்னேச்சர் வந்து எயிட்டிலேருந்து one fifty K B G J P G J P G ஃபார்மெட்லாம் உண்டு. Extra valid photo I D proof, இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்டேட் கவர்மெண்ட் ஏதாவது Aadhaar card, PAN card, driving licence அந்த மாதிரி வச்சுருக்கலாம். சர்டிஃபிகேட்டு, மார்க் ஷீட்டு டென்த்துக்குள்ளது இருக்குது. How to apply நம்ம அந்த வெப்சைட்டில் போனால் நம்ம வெப்சைட் வந்து நம்ம கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயே கொடுத்துருப்போம். அதில் போயிட்டு நம்மளோட நம்மளோட பேசிக் டீட்டெயில்ஸை கொடுத்து நம்ம ரிஜிஸ்டர் பண்ணக்கடுத்து நமக்கு ஒரு அப்ளிகேஷன் ஐடியும் லாகின் இதுவும் கொடுப்பாங்க. கொடுத்ததுக்கப்புறம் நம்ம உட்காந்து எல்லா டீட்டெயில்ஸும் இப்போ அப்லோட் பண்ணதுக்கப்புறம் அந்த ஃபோட்டோ சைன் எல்லாமே கொடுக்குற மாதிரி இருக்கும். கொடுத்ததுக்கப்புறம் லாஸ்ட்டாக ஃப ஃபைனலாக வந்து ஃபீஸ் பேமெண்ட்டு. ஃபீஸ் வந்து எல்லா கேண்டிடேட்ஸ்க்கும் வந்து five fifty processing fees, requirement processing fees five fifty. நம்ம male candidates of unreserved E W S and O B C categories வந்து ஹண்ட்ரட் ப்ளஸ் ஃபைவ் ஃபிஃப்டி, ஆக சிக்ஸ் ஃபிஃப்டி. அதுக்கப்புறம் ஜிஎஸ்டி கூட கொஞ்சம் ஆட் ஆகும். மோட் ஆஃப் பேமெண்ட் வந்து நம்ம ஆன்லைனில் பண்ணிக்கலாம். Debit card, credit card, internet banking, இல்லாட்டி பேங்க்குள்ளே பண்ணிக்கலாம். இதோட க்ளோசிங் டேட் வந்து fourteen twelve twenty twenty five. இதெல்லாம் டீட்டெயில்ஸ் கொடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு வந்து நம்ம மெய் மெயிலுக்கும் மொபைல் நம்பருக்கும் இது மெசேஜ் வரும். அதில் வந்து இப்போ உட்காந்து எக்ஸாம் படிக்க ஆரம்பிங்க. மேலும் ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் ரிப்ளை பண்ணுறோம். இதோட Notification லிங்க்கும் இப்போ வெப்சைட்டும் வந்து நாங்கள் இப்போ இதில் டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணி ஆட் பண்ணுறோம், பார்த்துக்கோங்க. மேலும் ஏதாவது இன்ஃபர்மேஷன் வேணும்னா திங்கிங் ஃபார் எக்ஸாமை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.